புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 2, இறைவார்த்தைகள் 18 தொடக்கம் 22. யோவானுடைய சீடரும் பரிசேயரும் நோன்பிருந்து வந்தனர். சிலர் இயேசுவிடம், யோவானுடைய சீடர்களும் பரிசேயருடைய சீடர்களும் நோன்பிருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பிருப்பதில்லை என்று கேட்டனர். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மண விருந்தினர்கள் நோன்பு இருக்க முடியுமா? மணமகன் அவர்களோடு இருக்கும் காலமெல்லாம் அவர்கள் நோன்பிருக்க முடியாது. ஆனால் மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்போது அவர்களும் நோன்பிருப்பார்கள். எவரும் பழைய ஆடையில் புதிய துணியை ஒட்டு போடுவதில்லை. அவ்வாறு ஒட்டு போட்டால் அந்த புதிய துணி பழையதில் இருந்து கிழியும், கிழிசலும் பெரிதாகும். அதேபோல பழைய தோற்பைகளில் எவரும் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைத்தால் மது தோற்பைகளை வெடிக்கச் செய்யும், மதுவும் தோற்பைகளும் பாழாகும். புதிய மது புதிய தோற்பைகளுக்கே ஏற்றது என்றார். சிந்தனை. பழைய ஏற்பாட்டில் நோன்பு பொதுவான ஒரு செயலாக கொள்ளப்படுகிறது. நோன்பு மனம் வருந்துபவரையும் துக்கப்படுவதையும் இறை தலையீட்டுக்கான ஆயத்தப்படுத்தலையும் நோக்கமாக கொண்டு அனுசரிக்கப்பட்டது. மெசியாவின் வருகைக்காக மனம் திரும்ப திருமுழுக்கு யோவான் அழைத்த போது அதற்கு பதிலளிக்கும் முகமாக அவருடைய சீடர்கள் நோன்பை கடைபிடித்தார்கள். பரிசேயர்கள் மட்டில் நோன்பு என்பது மக்கள் தாங்கள் நோன்பிருப்பதை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே, ஒரு வெளிவேடமாகவே, தாங்கள் பக்தி உள்ளம் கொண்டவர்களாக இருப்பதை வெளிப்படுத்துவதற்காகவே கடைபிடித்தார்கள். பரிசேயரும் வரி தண்டுபவரும் என்ற உவமையிலே பரிசேயன் தான் வாரத்தில் இருமுறை நோன்பிருப்பதாக சொல்லி காட்டுவதை நாம் நினைவுபடுத்திக் கொள்ளலாம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே தம்முடைய சீடர்கள் இப்போது நோன்பிருக்க தேவையில்லை என்றும் அதற்கேற்ற நாள் வரும்போது அவர்கள் நோன்பிருப்பார்கள் என்றும் இயேசு கூறுகின்றார். இங்கு இயேசு தாமே மக்களின் மணமகன் என்ற தனது தெய்வீக அடையாளத்தை வெளிப்படுத்துகின்றார்.
இந்த சூழலிலேதான் தற்போது மணமகனாகிய தாம் தன் தோழர்களோடு இருக்கின்றார். எனவே தோழர்கள் நோன்பிருக்க தேவையில்லை என்றும் மணமகன் அவர்களை விட்டு பிரியும் நாள் வரும்போது அவர்கள் நோன்பிருப்பார்கள் என்றும் இயேசு கூறுகின்றார். பழைய ஏற்பாட்டில் கடவுள் மக்கள் உறவு திருமண உடன்படிக்கையால் விவரிக்கப்படுவதை நாம் பல இடங்களில் காணலாம். இறைவன் மணமகனாகவும் இஸ்ரவேல் மக்கள் மணமகளாகவும் கொள்ளப்படுகின்றனர். இயேசுவும் இங்கு சீடர்களோடு கூடியிருப்பதன் மூலம் தாம் மணமகன் என்றும் சீடர்கள் மணமகனின் தோழர்கள் என்றும் புதிய உடன்படிக்கையை நிறுவுகின்றார். அந்த திருமண விருந்திலே அவர்கள் இருக்கின்றனர். இத்தகைய விருந்திலே இருக்கும் போது நோன்பு இருப்பது முறை அல்ல. ஆயினும் மணமகன் அவர்களிடம் இருந்து எடுக்கப்படும் போது சீடர்கள் நோன்பு இருப்பர். இங்கு எடுத்துக்கொள்ளப்படுவது என்பது இயேசுவின் பாடுகள், சாவு, விண்ணேற்பை குறிக்கின்றது. இயேசுவின் மண்ணக பணி நிறைவடையும் போது சீடர்கள் நோன்பிருப்பார்கள் என்பதே அர்த்தமாகப்படுகிறது. தொடக்க திருஅவையிலும் நோன்பு பொதுவான ஒரு செயலாக கொள்ளப்படுகிறது. அவர்கள் நோன்பிருந்து மன்றாடிய போது தூய ஆவியார் பர்னபாவையும் சவுலையும் தனிப்பட்ட ஒரு பணிக்காக அழைப்பதை காண்கின்றோம். இங்கு நோன்பு பர்னபாவையும் சவுலையும் ஒரு தனிப்பட்ட பணிக்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள உதவுகின்றது. இன்று இயேசு நம்மை ஒழுங்கு கிரமமாக நோன்பிருப்பதற்கு அழைக்கின்றார். எமது ஆன்மீக வாழ்வுக்கு உந்துதலாகவும் நோன்பு இருக்கின்றது. புதிய ஏற்பாட்டில் இது தெளிவாக உள்ளது. உதாரணமாக பணியின் தொடக்கத்திலேயே இயேசு பாலைவனத்தில் 40 பகலும் 40 இரவும் நோன்பிருந்தார் என்று வாசிக்கின்றோம். எமது பணியை செய்வதற்கும் சோதனைகளை வெற்றி கொள்வதற்கும் நோன்பு அவசியம் என்பதை இங்கு நாங்கள் காணுகின்றோம். நாம் இறைவனை பின்பற்ற விரும்பினால் அவருடனான திருமண உறவை ஆழப்படுத்தவும் அவருடைய பணியை மேம்படுத்தவும் விரும்பினால் நாம் தொடர்ந்து நோன்பிருக்க வேண்டும். விபூதி புதன், பெரிய வெள்ளி தினங்கள்தான் எங்களுக்கு அதிகாரப்பூர்வமான நோன்பு நாட்களாக இருந்தாலும் வாரத்துக்கு ஒரு முறை நாங்கள் நோன்பிருப்பதற்காக அழைக்கப்படுகின்றோம். இது எப்போதும் செபத்துடன் கூடியதாகவும் இருக்க வேண்டும். செபம். ஆண்டவரே, வாராந்தம் நோன்பை நாங்கள் அன்போடு அனுசரிக்க எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.